அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ராணுவம் நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழுகின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற என்னை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு கடைபிடிப்பேன் தமிழகத்தில் தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது உறுதியாக அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மாண்முக அம்மாவர்கள் புரட்சித்தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் மான்மிக அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக தான் பதினாறு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆளுகின்ற உரிமையை கேள்வி கேட்டேங்க என்னை பாருங்கும் போல அப்புறம் நீங்கள் கலந்து பேசிக்க பதினாறு ஆண்டுகள் ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற்றிருக்கிறோம் சார் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்த அதிமுக நடந்து முடிஞ்ச தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு இடத்துல டெபாசிட் பத்து இடத்துல ரெண்டாம் மூன்றாம் இடத்தில் அண்ணா திமுகவ தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிற அந்த தலைமை தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்கிறீர்கள். இப்ப குறிப்பா முன்னாள் எம்.பி ஆன ஜெயவர்தன டெம்பாசில இருந்து அது குறித்து அவருடைய தந்தை நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள். அய்யா பாஜகவோட ஓட்டு வங்கி இருக்கிற அந்த சட்டமன்ற தலைவர் அதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்களில் அதோட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழு உய்ச்சாக களத்தில் இறங்கி இருபத்தி ஏழு நான்கு மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக முக்கிய காரணமாக இருக்கிறது

யாருக்கு வாக்களிக்கிறார் என்று பொறுத்து தான் வெற்றி தோழி நினைக்கப்படுவது ஆக பொதுமக்களுடைய அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் கட்டி இருக்கிறார்களோ அவருடைய வெற்றி வச்சுருக்கார் சார் தாய் வழி வந்த தங்ககளை எல்லாம் ஒரு அணி நாளைக்கு முக்கிய போட்டிங்க அதுக்கான இந்த கட்டக்கட்ட நடவடிக்கை என்ன இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் என்னுடைய அறிக்கை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இடமா சக்திகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்திருக்கு சேத்தில் ஒன்றிணைவில்லை என்றால் எந்த காலத்திலும் வெற்றி வர முடியாது